இந்தியா கூட்டணியில் பிரதமராக தகுதியானவர் யார்? டாப்பில் Rahul Gandhi, பின்தங்கிய ஸ்டாலின். இந்திய கூட்டணியில் பிரதமராகும் தகுதி யாருக்கு உள்ளது என டைம்ஸ் now ETG சார்பில் மேற்கொள்ளப்பட்ட சர்வேயில் Rahul Gandhi முதலிடத்தில் உள்ளார். இந்த சர்வேயில் ஐந்தாவது இடத்துல தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கப்படாவிட்டாலும் கூட அதற்கான களம் என்பது சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம் மாநிலம் வாரியாக மாநில தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. அநேகமாக அடுத்த மாதம் தேர்தல் தேதி என்பது அறிவிக்கப்பட வாய்ப்பு உள்ளது என கூறப்படுகிறது. இந்த நிலையில தான் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்தும் முனைப்பில் எதிர்க்கட்சிகள் இணைந்து இந்தியா அப்படிங்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கினாங்க. இந்தியா கூட்டணி என்பது Congress, திமுக, ஆம் ஆத்மி, திரிணாமுல் Congress, தேசியவாத Congress, ராஷ்டிரிய ஜனதா தளம், சமாஜ்வாதி உள்ளிட்ட இருபத்தி எட்டு கட்சிகள் இணைந்து உருவானது. இந்த கூட்டணி அமைய அடித்தளமாக இருந்த பீகார் முதல்வரும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தலைவருமான நிதிஷ்குமார் சமீபத்தில் கூட்டணியிலிருந்து வெளியேறினார். இதனையடுத்து தற்பொழுது இருபத்தி ஏழு கட்சிகள் இந்திய கூட்டணியில உள்ளன. பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியை பொறுத்தமட்டில் மீண்டும் பிரதமர் மோடி தான் பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்பட உள்ளார். ஆனால் இந்திய கூட்டணியை பொறுத்தமட்டில் பிரதமர் வேட்பாளர் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இந்த கூட்டணியில் பிரதமர் பதவி மீது பல்வேறு தலைவர்கள் கண் வைத்துள்ளனர். நிதிஷ்குமார் தன்னை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கவில்லை என்ற கோபத்தில்தான் கூட்டணியை முறித்து பாஜகவுடன் மீண்டும் கைகோர்த்துள்ளதாக கூறப்படுகிறது. நிதிஷ்குமார் தற்பொழுது வெளியேறி உள்ள நிலையில் இந்திய கூட்டணியில் Congress கட்சி Rahul Gandhi யை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என விரும்புகிறது. அதேபோல் மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகியோரும் பிரதமர் வேட்பாளராக தங்களை அறிவிக்க விரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளன. மேலும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கூட சேலம் இளைஞரணி மாநாட்டில் பிரதமர் பொறுப்பு தேடி வந்தால் ஸ்டாலின் நிச்சயம் ஏற்க வேண்டும், அதனையும் ஒரு கை பார்ப்போம் என பேசினார். இப்படி பிரதமர் வேட்பாளர் மீது பலருக்கும் ஆசை உள்ளதால் தான் இந்திய கூட்டணி சார்பில் இன்னும் பிரதமர் வேட்பாளர்களின் பெயர் அறிவிக்கப்படாமலே இருக்கிறது. இந்த நிலையில தான் இந்திய கூட்டணியில் இருந்து பிரதமர் வேட்பாளராக யார் வர வேண்டும் என்பது பற்றி டைம்ஸ் now ETG சார்பில் சர்வே மேற்கொள்ளப்பட்டது. இந்த சர்வேல Congress எம்பி Rahul Gandhi க்கு அதிக அளவில் மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது Rahul Gandhi பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்பட வேண்டும் சொல்லி பத்தொன்பது சதவீதம் பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு அடுத்த இடத்துல மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி இருக்கிறாங்க. அவருக்கு பதினைந்து சதவீதம் பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவருக்கு பனிரெண்டு சதவீதம் பேர் ஆதரவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல மகாராஷ்டிரா மாநில முன்னாள் முதல்வரும் சிவசேனா தலைவருமான உத்தவ் தாக்கரேக்கு எட்டு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வரிசையில ஐந்தாவது இடத்துல தான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இடம் பிடிச்சிருக்கிறாரு. அவரு பிரதமராக வர வேண்டும் சொல்லி ஆறு சதவீதம் பேர் விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
மேலும் இந்த சர்வேயில் நாற்பது சதவீதம் பேர் மேற்கூறிய தலைவர்களில் பிரதமர் பதவிக்கு தகுதியானவர்களாக நினைக்கவில்லை என கருத்து தெரிவித்துள்ளதாக டைம்ஸ் now ETG கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.